அனைவருக்கும் வணக்கம். தேர்தல் பத்திரங்கள் அப்படின்னா என்னன்னு முதல்ல தெரிஞ்சுக்குவோம். தேர்தல் பத்திரங்கள் என்பது தனி நபர்கள் மற்றும் நிறுவனங்கள் தங்கள் அடையாளங்களை வெளிப்படுத்தாமல் அரசியல் கட்சிகளுக்கு நிதி வழங்க அனுமதிக்கும் திட்டம். இது கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் மத்திய அரசால் கொண்டு வரப்பட்டது. இத்திட்டத்தின் விதிகளின்படி இந்தியாவின் எந்த ஒரு குடிமகனும் அல்லது நாட்டில் இணைக்கப்பட்ட அல்லது நிறுவப்பட்ட எந்த நிறுவனமும் தேர்தல் பத்திரங்களை வாங்கலாம். இந்த பத்திரங்கள் ஆயிரம் ரூபாய் முதல் ஒரு கோடி ரூபாய் வரையிலான பல்வேறு மதிப்புகளில் கிடைக்கின்றன. S B I வங்கியின் அனைத்து கிளைகளிலும் இது கிடைக்கும். இந்த நன்கொடைகளுக்கு வட்டி இல்லை. இந்த பத்திரங்களை பெயரை வெளிப்படுத்தாமல் எந்த கட்சிக்கும் கொடுக்கலாம். அது தவிர தேர்தல் பத்திரங்கள் மூலம் நன்கொடைகளை அரசியல் கட்சிகள் பெற்றால் தேர்தல் ஆணையத்திடம் தெரிவிக்க தேவையும் இல்லை. இந்த நிலையில்தான் இந்த தேர்தல் பத்திரங்களுக்கு எதிராக கடும் எதிர்ப்பு எழுந்த நிலையில் இது தொடர்பான வழக்கில் நாடு முழுக்க இதன் விற்பனைக்கு தடை செய்துள்ளது உச்ச நீதிமன்றம். மேலும் தேர்தல் பத்திர விவரங்களை மார்ச் பன்னிரெண்டாம் தேதி வெளியிட வேண்டும் என்றும் S B I வங்கிக்கு உத்தரவிட்டிருந்தது. இந்த தேர்தல் பத்திர தீர்ப்பு என்பது மோனோபாலி தொழிலதிபர்களும் அரசியல் கட்சிகளை தாஜா செய்து வந்த பெரிய கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கும் விழுந்த ஒரு அடியாகும். இதுவரை அவர்கள் கொடுத்த மற்றும் கட்சிகள் வாங்கிய தேர்தல் பத்திரங்களின் தரவுகள் வெளிவந்தால் யார் யாருக்கு எவ்வளவு கொடுத்தனர் என்ற மொத்த விவரமும் அம்பலப்படுத்தப்படும். எந்த நிறுவனம் எந்த அரசியல் கட்சிக்கு ஆதரவாக இருந்தது, அதனால் எந்த அரசியல் கட்சி எந்த நிறுவனத்திற்கு சாதகமான முடிவுகளை எடுத்தது என்பதெல்லாம் வெட்ட வெளிச்சமாக தெரிந்துவிடும். அதே சமயம் தேர்தல் பத்திர விவரங்களை வெளியிட உச்ச நீதிமன்றம் உத்தரவிட்டாலும் முக்கியமான சலுகை ஒன்றையும் வழங்கியுள்ளது. அதன்படி தேர்தல் பத்திரங்களை பயன்படுத்தி நிதி கொடுத்த நிறுவனங்கள் பெயர்களை வெளியிட வேண்டும், அவர்கள் கொடுத்த பணத்தை வெளியிட வேண்டும். அதேபோல் எந்த கட்சியெல்லாம் பணம் பெற்றனர் என்றும் வெளியிட வேண்டும். ஆனால் எந்த கட்சிக்கு எந்த நிறுவனத்திடம் இருந்து பணம் சென்றது என்பதை காட்ட வேண்டியது அவசியம் இல்லை என்று சலுகை கொடுக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து S B I வங்கி தேர்தல் பத்திர விவரங்களை தேர்தல் ஆணையத்திடம் வழங்கிய நிலையில் அது பொதுவில் வெளியிடப்பட்டுள்ளது. இதில் எந்த கட்சி எவ்வளவு பெற்றது என்ற விவரங்கள் தற்போது வெளியாகியுள்ளன. அதன்படி மொத்தம் பதினோராயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி இரண்டு கோடியே ஐம்பது லட்சம் ரூபாய்க்கு தேர்தல் பத்திரங்கள் விற்பனை ஆகியுள்ளன. இந்த தேர்தல் பத்திரங்கள் மூலம் பாஜகவுக்கு ஆறாயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி ஆறு கோடி ரூபாயும், காங்கிரசுக்கு ஆயிரத்தி நூற்றி இருபத்தி மூன்று கோடி ரூபாயும், Trinamool காங்கிரசுக்கு ஆயிரத்தி தொண்ணூத்தி மூன்று கோடி ரூபாயும், திமுகவுக்கு அறுநூற்றி பதினேழு கோடி ரூபாயும் கிடைத்துள்ளது. இதில் நாம் முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம், பாஜகவும் காங்கிரசும் தேசிய கட்சிகள். இந்தியாவில் உள்ள இருபத்தி எட்டு மாநிலங்களிலும் எட்டு யூனியன் பிரதேசங்களிலும் இந்த கட்சிகள் இருக்கின்றன.
ஆனால் திரிணாமுல் காங்கிரசும் திமுகவும் மாநில கட்சிகள். எனவே தேசிய அளவில் பார்த்தால் திரிணாமுல் காங்கிரசும் திமுகவும் காங்கிரஸை தாண்டி பாஜகவை தாண்டி சுமார் பதினைந்தாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல் தேர்தல் நிதி பெற்றுள்ளது என்றே சொல்ல வேண்டும். திராவிட விஞ்ஞானிகள் நிறைந்த இடம் அல்லவா? நன்றி.